தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், நீள்வட்ட வடிவ அழகிய முகம், அரங்கேற்றம் பிரமிளாவையும் புன்னகை அரசி கே ஆர் விஜயாவையும் பிணைத்து வைத்தது போன்ற தோற்றப்பொலிவு. மலையாளம் தாய்மொழியாயினும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி என பன்மொழி திரைப்படங்களிலும் கதையின் நாயகி, குணச்சித்திரம் என வலம் வந்தவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் கலைஞர் Jaishankar, நவரச திலகம் முத்துராமன், ஏவிஎம் ராஜன், விஜயகுமார் என மூன்று தலைமுறை முன்னணி கலைஞர்களோடு நடிப்பால் முத்திரை பதித்தவர். ஒரு நாள் வருவாள் மம்மி மம்மி என்ற பாச பாடலின் வெள்ளி விழா திரைப்படமாகட்டும், Ninaipthu Niraiverum நீ இருந்தால் என்னோடு என்ற எவர் கிரீன் பாடலின் Ninaipthu Niraiverum திரைப்படமாகட்டும் என்று நினைத்தாலும் புன்னகை பூத்த முகத்துடன் மனக்கண்ணில் தோன்றி மறைபவர். இப்பேற்பட்ட சிறப்பு மிக்கவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வரை தமிழ் திரை உலகில் ரசிகர்களின் கனவு நாயகியாக வலம் வந்தவருமான திருமதி ராஜ்கோகிலா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை உலகில் கால் பதித்தது எப்படி, குடும்ப கதைகளின் நாயகியாக திறமை மிக்க கலைஞராக தோன்றி வந்தவர் எதனால் கவர்ச்சி கதாபாத்திரங்களுக்கு மாறினார், யாரை திருமணம் புரிந்து கொண்டார், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கு விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி கோகிலா எனும் இயற்பெயருடைய ராஜ்கோகிலா ஆவார். இவருடன் RajMalliga என்ற மூத்த சகோதரியும் உடன் பிறந்தவராவார். மேற்கண்ட RajMalliga யாரெனில் திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி எண்ணற்ற பன்மொழி சூப்பர் ஸ்டார்களுடன் கதையின் நாயகியாக தோன்றி நடித்த கண்ணழகி மீனா ஆவார். இதன் அடிப்படையில் ராஜ்கோகிலா அவர்கள் மீனாவின் சித்தி ஆவார். மீனாவின் தாயார் RajMalliga அவர்கள் ஜம்பு, எங்க பாட்டன் சொத்து உள்ளிட்ட திரைப்படங்களில் துணை கதாபாத்திர கலைஞராக தோன்றி நடித்தவரும் ஆவார். அவ்வகையில் மீனா, அவருடைய தாயார் RajMalliga ஆகியோருக்கு முன்னரே திரை உலகில் கால் பதித்த பின்புலம் யாரெனில் அப்பெருமை ராஜ்கோகிலா அவர்களையே சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இவ்வாறு திரை உலகம் பற்றி ஆரம்பத்தில் முற்றிலும் அறியாத குடும்பத்தில் பிறந்த ராஜ் கோகிலாவின் குடும்பம் தந்தையின் பணிச்சூழல் காரணமாக தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. இதன் பேரில் சென்னையில் தனது பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்த சிறுமி ராஜ் கோகிலாவுக்கு ஏனோ தெரியவில்லை, கல்வியின் மீதிருந்த ஆர்வத்தை விட நாட்டிய கலையின் மீதே மிகுந்த ஆர்வம் மேலோங்கி காணப்பட்டது. இதன் பேரில் மகள் கோகிலாவின் நாட்டிய திறனை கண்ட பெற்றோரும் அவ்வேளையில் திரை உலக மங்கையர்களுக்கு நாட்டியம் கற்பித்து வந்த சிறப்பு நாட்டிய குருமார்களிடம் நடனம் கற்க இணைத்தும் விட்டனர். இதையடுத்து முறைப்படி நாட்டியம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த சிறுமி கோகிலாவும் தனது நாட்டிய திறனை தான் கல்வி கற்ற பள்ளியின் கலை நிகழ்ச்சிகளிலும் வெளிப்படுத்தி பாராட்டினையும் பெற்றே வந்தார். இவ்வாறு கல்வியையும் நாட்டிய கலையினையும் இணைத்து மிளிர்ந்து வந்த கோகிலாவின் வசீகர தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரையுலகம் விட்டுவிடுமா என்ன? இவ்வேளையில் மாபெரும் தயாரிப்பு நிறுவனம் ஒன்று நடிகர் திலகத்தை கொண்டு ஒரு திரைப்படத்தை தயாரிக்க முடிவு செய்திருந்த நிலையில் அதற்கான திரை கலைஞர்களையும் மழலை பட்டாளங்களையும் தேர்வு செய்து வந்தது. இதன் பேரில் கோகிலாவின் தோற்ற பொலிவை கண்ட இயக்குனரும் அவரை ஒரு கதாபாத்திரத்திற்கு ஒப்பந்தம் செய்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் ஜெமினி ஸ்டூடியோஸ் தயாரிப்பில் ஹிந்தியில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்ட கிரகஸ்தி என்ற திரைப்படத்தின் கதையை தழுவி வேப்பத்தூர் கிட்டு கதை வசனத்தில் எஸ் எஸ் பாலன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி நடிப்பில் வெளியான Mottor Sundaram Pillai என்ற மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட திரைப்படத்தில் முதன் முதலில் அறிமுகமானார் கோகிலா அவர்கள். கதையின்படி சுந்தரம் பிள்ளையான சிவாஜி கணேசன் தனது காதலியான மரகதம் எனும் மணிமாலாவின் வற்புறுத்தலால் அவருடைய அக்கா மீனாட்சி எனும் சவுகார் ஜானகியை மணமுடித்து பர்மா செல்ல, அங்கு நடைபெற்ற போரினால் தனது மனைவி இறந்துவிட்டார் என நினைத்து மீண்டும் தமிழகம் வர, பின்னர் மாமனார் டி எஸ் முத்தையாவின் வற்புறுத்தல் காரணமாக காதலி மரகதம் எனும் மணிமாலாவை திருமணம் செய்து கொள்ள விதியின் விளையாட்டால் முதல் மனைவி சவுகார் ஜானகி உயிருடன் திரும்ப என ஒரு ரகசியத்தை மறைக்கும் அளவுக்கு கதைக்களம் நகரும். மேற்கண்ட திரைப்படத்தில் கதையின்படி சிவாஜி கணேசன் மணிமாலா தம்பதியரின் மூத்த மகளாக அமைதி தவழும் முகத்துடன் குறைவான காட்சிகளில் தோன்றி இருப்பினும் நிறைவை தந்திருப்பார் கோகிலா அவர்கள். இதன் பின்னர் அதே ஆண்டில் எஸ் எஸ் ராஜன் இயக்கத்தில் சத்தியன் சாரதா நடிப்பில் வெளியான பகல் கினவு என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும் அறிமுகமானார் கோகிலா அவர்கள். இதனைத் தொடர்ந்து கொடுங்கலூரம்மா என்ற ஆன்மீக திரைப்படத்தில் தோன்றிய கோகிலா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் தொப்பில் பாஷி கதை வசனத்தில் கே எஸ் சேது மாதவன் இயக்கத்தில் வெளியான யக்ஷி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் இரண்டாம் நாயகியாக உருவெடுத்தார். இந்நிலையில்தான் Gemini Ganesan, A V M Rajan, Venniradai Nirmala நடிப்பில் வெளியான சக்கரம் என்ற திரைப்படத்தில் ஜெமினி கணேசனின் தங்கை ராசாத்தி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தோன்றியிருப்பார் கோகிலா அவர்கள்.
தங்கை ராசாத்தியின் திருமணத்தை நடத்த பண தேவையின் பேரில் ஜம்பு எனும் ஏவிஎம் ராஜனை பிடிக்க பாபு என்ற ஜெமினி கணேசன் தேடி செல்வதாக கதை நீளும். மேற்கண்ட திரைப்படத்தில் எஸ் எம் சுப்பையா நாயுடு, கவிஞர் வாலியின் பாடலிசை கூட்டணியில் டி எம் சௌந்தரராஜன் கம்பீர பின்னணியில் ஒலித்த காசேதான் கடவுளப்பா என்ற பாடல் பணத்தாசையையும் அதன் விளைவுகளை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் பாடல் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தேடி வந்த மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தில் ஜெயலலிதாவின் உறவு தோழியாக தோன்றி படபடவென வசனங்களை பேசி வேக நடிப்பால் முத்திரை பதித்தவர் மீண்டும் ஜெமினி கணேசன், எஸ் எஸ் ராஜேந்திரன் கூட்டு நடிப்பில் வெளியான வைராகியம் என்ற திரைப்படத்திலும் மனதை கவர்ந்திருப்பார். இது மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வெளியான எம்ஜிஆரின் ஒரு தாய் மக்கள் என்ற திரைப்படத்தில் வில்லன் திலகம் எம் என் நம்பியாரின் காதலியாக அவரால் வஞ்சிக்கப்பட்ட ரோசி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றியிருப்பார் கோகிலா அவர்கள். இவ்வாறு மகள், தங்கை, காதலி என துணை கதாபாத்திரங்களை வழங்கிய தமிழ் திரை உலகில் கதையின் நாயகி என்ற அந்தஸ்தை பெறுவதற்கு பெரும் போராட்டங்களை சந்தித்து வந்தார் கோகிலா அவர்கள். இரண்டாம் நாயகி, துணை கதாபாத்திரங்கள் என ஒரு கலைஞர் மீது முத்திரை குத்துவிட்டால் அதனை கிஞ்சித்தும் கூட மறுபரிசீலனை செய்யாது தென்னிந்திய திரை உலகம். இதன் பேரில் கதாநாயகி கனவுகளோடு போராடி வந்த கோகிலா எனும் ஒரு சிறந்த திரைக்கலைஞரை தமிழ் திரையுலகம் முறையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு உரிய அங்கீகாரமின்றி மின்னி வந்தவருக்கு பின்னர் கால ஓட்டத்தினால் கவர்ச்சியை மையப்படுத்தியே கதாநாயகி வாய்ப்புகள் நாடி வந்தன. இவ்வாய்ப்புகளை வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்ட கோகிலா அவர்கள் குறைந்தபட்சம் அத்திரைப்படங்களில் கதாநாயகி என்ற கதாபாத்திர அந்தஸ்து கிடைக்கிறதே என அரை மனதுடன் ஒப்புக்கொண்டார் என எண்ண தோன்றுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் மேற்கத்திய பாணியில் கௌபாய் கதைகளை மையப்படுத்தி பள்ளத்தாக்குகள், சமவெளிகள் என பல்வேறு இடங்களில் சண்டை காட்சிகள், தலையை சுற்ற வைக்கும் அளவுக்கு காட்சி பதிவுகள், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சத்தம், அரைகுறை ஆடைகளுடன் உச்சக்கட்ட கவர்ச்சி என குடும்ப திரைப்படங்களுக்கு எதிரான கதையமைப்புகளை கொண்ட ஆக்ஷன் திரைப்படங்களை இயக்கி வந்த பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான எம் கர்ணன் அவர்களின் திரைப்படங்களின் பிரதான கதாநாயகியாகி போனார் கோகிலா அவர்கள். இதன் பேரில் எம் கர்ணன் Jaishankar கூட்டணியில் வெளியான கங்கா, எங்க பாட்டன் சொத்து மற்றும் ஒரே தந்தை உள்ளிட்ட திரைப்படங்களில் ஜெய்சங்கரின் இணையாக தோன்றி நடித்ததுடன் அதுபோன்ற கௌபாய் திரைப்படங்களை ரசித்த ரசிகர்களின் கனவு நாயகியாகி போனார் கோகிலா அவர்கள். மேற்கண்ட திரைப்படங்கள் வாயிலாக கோகிலா எனும் இயற்பெயருடையவர் ராஜ்கோகிலா என்ற பெயரில் தோன்ற ஆரம்பித்தார். ஜம்பு என்ற திரைப்படத்தில் விமான விபத்தால் காட்டுப்பகுதியில் சிக்கிக்கொண்டு அவதியுறும் பயணிகளில் ஒருவராக தோன்றிய ராஜ் கோகிலாவின் மூத்த சகோதரியும் நடிகை மீனாவின் தாயாருமான ராஜ்மல்லிகா அவர்கள் மேற்கண்ட எங்க பாட்டன் சொத்து என்ற திரைப்படத்தில் கதையின்படி Jaishankar பழிவாங்க துடிக்கும் எஸ் ஏ அசோகனால் வஞ்சிக்கப்பட்டவராக அவரை பழிவாங்க துடிக்கும் காட்டுவாசி பெண் கதாபாத்திரத்தில் தோன்றியிருப்பார்.
திரைப்படத்திலும் ராஜ்கோகிலாவின் சகோதரியாகவே தோன்றியிருப்பார் RajMalliga அவர்கள். ஒரு பக்கம் எம் கர்ணன் அவர்களின் திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றி சற்று கவர்ச்சியுடன் நடித்து வந்தவர் மற்ற இயக்குநர்களின் திரைப்படங்களில் கிடைத்த துணை கதாபாத்திர வேடங்களையும் தவிர்க்காது நடித்தே வந்தார். அவ்வகையில் அருட்செல்வர் ஏ பி நாகராஜனின் அகத்தியர் என்ற திரைப்படத்தில் பொன்னி நதியாக தோன்றிய லக்ஷ்மியுடன் இணைந்து பவானி நதியாக தோன்றியிருப்பார் ராஜ்கோகிலா. வெண்கல குரலிசை பாடகர் ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் கதையின் நாயகர் அகத்தியராக தோன்றிய மேற்கண்ட திரைப்படத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் புதுநேரி சுப்பிரமணியம் பாடல் வரிகளில் எல் ஆர் ஈஸ்வரி வசீகர பின்னணியில் ஒலித்த கண்ணை போல மண்ணை காக்கும் பொன்னியம்மா என்ற பாடலில் லக்ஷ்மி, நளினி, தேவகி ஆகியோருடன் இணைந்து இப்பாடலுக்கு அற்புத நடனம் புரிந்திருப்பார் ராஜ்கோகிலா அவர்கள். இவ்வாறு தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமாகி இதையடுத்து மலையாளத்தில் புகழ்பெற்ற நடிகையாக வலம் வந்து அதனைத் தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பன்மொழிகளிலும் தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் முத்திரை பதித்திருப்பார் ராஜ்கோகிலா அவர்கள். ஏ வி எம் ராஜனுடன் மணிப்பயல், முத்துராமனுடன் தாகம் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து வந்த ராஜ்கோகிலா அவர்கள் இயக்குனர் சிகரம் KBalachander இயக்கத்தில் ஜெமினி கணேசன், ஜெயந்தி, வாணிஸ்ரீ நடிப்பில் வெளியான வெள்ளி விழா என்ற மனம் கவர் திரைப்படத்தில் ஜெமினி கணேசனின் மகளாக மனதை தொட்டிருப்பார். மேற்கண்ட திரைப்படத்தில் வி குமார் இசையில் வாலியின் வைர வரிகளில் C M S P Susheela பின்னணியில் ஒலித்த ஒரு நாள் வருவாள் மம்மி மம்மி என்ற பாடலில் அழகுற தோன்றி நடித்திருப்பார் ராஜ்கோகிலா அவர்கள். இது மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் வெளியான கபார் சிங் என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் தோன்றி அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தார் ராஜ்கோகிலா அவர்கள். இதனைத் தொடர்ந்து இதே ஆண்டில் திருமூர்த்தி ஆர்ட்ஸ் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் எஸ் டி தண்டபாணி இயக்கத்தில் வெளியான Ninaipthu Niraiverum என்ற திரைப்படத்தில் விஜயகுமார் இணையாக ராஜ்கோகிலா அவர்கள் தோன்றி நடித்திருப்பார். மேற்கண்ட திரைப்படம் ராஜ்கோகிலா அவர்களுக்கு தமிழில் நடித்த இறுதி படமாயினும் இத்திரைப்படத்தில் எம் எல் ஸ்ரீகாந்த் இசை மற்றும் பின்னணி குரலில் மறைந்த வாணி ஜெயராம் இணை பின்னணியில் ஒலித்த Ninaipthu Niraiverum நீ இருந்தால் என்னோடு என்ற பாடல் காலத்தால் என்றும் அழியாமல் ராஜ்கோகிலா அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் என்பதை மறுக்க இயலாது. இதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் I V Sasi அவர்களின் இ மனோகர தீர்த்தம் என்ற மலையாள திரைப்படத்துடன் தென்னிந்திய திரை உலகிற்கு குட் பை கூறிய ராஜ்கோகிலா அவர்கள் மலையாளத்தில் நாற்பது திரைப்படங்களை இயக்கியவரும் பிரபல ஒளிப்பதிவாளரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் சத்யன் சாரதா நடிப்பில் தான் இயக்கி வெளியிட்ட கிராஸ் பெல்ட் என்ற திரைப்படத்தின் பெயரையே தனது அடைமொழியாக கொண்ட மணி எனும் Cross Belt Mani என்பவரை மனம் புரிந்து கொண்டார்.
Cross Belt Mani அவர்களுக்கு ஸ்ரீமதி அம்மா என்ற மனைவியும் இரு பிள்ளைகளும் உள்ளனர். இதன் பின்னர் தனது கணவர், குடும்பம் என மகிழ்ச்சிகரமாக ராஜ்கோகிலா பயணித்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து ஓராம் ஆண்டு காதல் கணவர் மறைந்த பின்னர் வெளி உலக தொடர்புகளின்றி தன்னை முற்றிலும் முடக்கிக் கொண்டு அமைதிகரமான வாழ்வில் பயணித்து வருகிறார் திருமதி ராஜ்கோகிலா அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்து ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போன திருமதி ராஜ்கோகிலா அவர்கள் வளம் நிறைந்த நலத்துடன் ஆரோக்கியம் மிகுந்த வாழ்வில் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலக கலை நாயகியர்களான வில்லன் நடிகர் சுதர்சன் அவர்களின் மனைவியும் சிதம்பரம் நாட்டிய சகோதரிகள் என சிறப்பிக்கப்பட்டவரும் இது மாலை நேரத்து மயக்கம் பாடல் புகழ் நாயகியுமான திருமதி சைலஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், அரங்கேற்றம் திரைப்புகழ் நாயகியும் அமெரிக்க டாலர் பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியவரும் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவருமான திருமதி பிரமிளா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சந்தியாவின் இளைய தங்கையும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சித்தியும் வில்லி குணச்சித்திர கலைஞரும் ஏழை மாணவர்களுக்காக பள்ளிக்கூடத்தை நிறுவியவருமான மறைந்த வித்யாவதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட திரைக்கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக காணலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.